மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்பிற்காய் ஸ்தோத்திரம், சிநேகத்திற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பரமபிதாவே, இந்த வாரத்தின் இந்த கடைசி நாளிலே ஏதுமற்றதான அடியார்கள் எங்கள் பரமபிதாவே உம்மை நோக்கி கூப்பிட அடியார்களுக்கு நீர் கிருபை செய்த அன்பிற்காய் உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த சாயங்கால வேளையிலே எங்கள் பரமபிதாவே உம்மை நோக்கி எங்கள் பரமபிதாவே ஒரு மனமாய் விசுவாசத்தோடு கூப்பிடத்தக்கனமாய் அடியார்களுக்கு இந்த வேளையை எங்கள் பரமபிதாவே நீர் இரக்கமாய் தானமாய் எங்கள் பரமபிதாவே கட்டளையிட்ட அன்பிற்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் ஜீவனுள்ள தேவனே, எல்லாவற்றுக்கும் நீரே போதுமானவராய் இருக்கிற அன்பிற்காய் உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே. வானாதி வானங்களும் கொள்ளமாட்டாதவராய் இருக்கிற அன்பிற்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் ஜீவனுள்ள தேவனே, எல்லாவற்றையும் நீர் காண்கிற பரமபிதாவே, உம்முடைய ஜனங்கள் என்னென்ன தேவைகளுக்காக, என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காக, என்னென்ன விடுதலைகளுக்காக உம்மை நோக்கி கெஞ்சுகிறார்கள் என்பதை குறித்து நீர் காண்கிறவரும் அறிகிறவருமாய் இருக்கிற அன்பிற்காய் உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பரமபிதாவே, எல்லா காரியத்திலும் உம்மிடத்திலிருந்து மகிமையான ஒரு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கனமாய் எங்கள் பரமபிதாவே உம்முடைய ஜனங்களுக்கு அதிகமான நன்மைகளை எங்கள் பரமபிதாவே உம்முடைய ஜனங்களை கட்டளையிடும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. எல்லாவற்றையும் நீரே போதுமானவராக வெளிப்பட்டு கிரியை செய்தலும் எங்கள் பரமபிதாவே நீர் பாடுபட்டு உண்டு பண்ணிதான உம்முடைய சபையை கண்ணோக்கும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. சபையில நீரே எழுந்தருளி எங்கள் பரமபிதாவே எல்லாவற்றையும் நீரே எங்கள் பரமபிதாவே உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று எங்கள் பரமபிதாவே வெளிப்படுத்தி எங்கள் பரமபிதாவே வாக்குத்தத்தத்தின்படியான கிரியை நடப்பிக்கும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. எங்கள் ஸ்தானம் அதிகமான பாடுகள், உபவாசங்கள், கண்ணீர் வேண்டுதல்கள், எங்கள் தகப்பனுடைய பாடுகள் இந்நாட்களிலும் எங்கள் பரமபிதாவே பாடுபட்டு பிரயாசப்படுதான எங்கள் அப்பாடு அதிகமான பிரயாசங்களை நினைவுகூர்ந்து எங்கள் பரமபிதாவே ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்படவும், எங்கள் பரமபிதாவே பின்மாற்றமான நிலைமையிலே காணப்படுதான ஜனங்கள் பின்மாற்றமான நிலைமையிலிருந்து உயிர்ப்பிக்கப்படவும், எங்கள் பரமபிதாவே உம்மை நோக்கி எங்கள் பரமபிதாவே பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாத ஜனங்கள் உம்மை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுவதான புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றுக்கொள்ளத்தக்கனமாய் அதற்குரியதான ஒரு இரக்கத்தின் கிரியை எங்கள் பரமபிதாவே இந்த நாளிலே உம்முடைய சமூகத்திலே நடப்பிக்கும்படி ஆய்க்கின்றோம் பரமபிதாவே. எல்லாவற்றையும் நீர் காண்கிறேன் எங்கள் பரமபிதாவே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று அறிந்திருக்கிறோம் பரமபிதாவே. நீரே வல்லமையோடு அதிகாரத்தோடு எழுந்தருளி எங்கள் பரமபிதாவே உம்முடைய சமூகத்திலே எழுந்தருளி கிரியை செய்தலும்படி ஆய்க்கின்றோம் பரமபிதாவே. அடியாருடைய குற்றங்கள் எல்லாவற்றையும் தயவாய் மனதிற்கு மன்னித்தருளும். ஆராதனை வந்து கொண்டிருக்கிறதான ஜனங்களும் குறிப்பிட்டதான சமயத்தில் வந்து சேர கிருபை செய்யும்படி ஆய்க்கின்றோம் பரமபிதாவே. வர தடைப்பட்டதான நிலைமையோடு காணப்படுதான ஜனங்களையும் தடையை நீக்கி கூட்டி சேர்க்கும்படி கெஞ்சிரோம் பரமபிதாவே. நேரலையிலே எங்கள் பரமபிதாவே கண்டு கொண்டிருக்கிறதான ஜனங்களையும் அதிக அதிகமாக ஆசீர்வதிக்கும்படியாய் கெஞ்சிரோம் பரமபிதாவே. எல்லாவற்றுக்கும் நீரே போதுமானவராக வெளிப்படுகிறீர்களும் எங்கள் பரமபிதாவே. அடியானுடைய குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தருளும் எங்கள் பரமபிதாவே. புத்தி இல்லாத பேதையான அனுபவத்தோடு காணப்படுதான அடியான் மேல் கிருபையாயிரம், இரக்கமாயிரம், அன்பாயிரம், தயவாயிரம் மீள் பேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் 36வது வசனத்தை வாசிக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் 36வது வசனத்தை வாசிக்கிறேன். ஆகையால் இனி சம்பவிக்கப் போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார். ஆகையால் இனி சம்பவிக்கப் போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். யாவர் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கு நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சம்பவிக்க போகிறதான காரியங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு முன்பாக ஜெபம் பண்ணி விழித்திருக்கும்படியாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷகுமாரன் வருவதற்கு முன்பாகவே நம்முடைய ஆசீர்வாதங்கள் நாம் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், நம்முடைய ஜீவிய அனுபவங்களெல்லாம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது, நாம் எப்படிப்பட்டதான நோக்கத்தோடு நம்முடைய ஜீவிய அனுபவத்தை வைத்திருக்கிறோம் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. காத்திருக்கும்படியாகவே, ஜெபம் பண்ணி விழித்திருக்கும்படியாகவே, விழிப்புடன் ஜெபித்தால் மாத்திரமே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நாமோ அதை குறித்ததான ஒரு எண்ணமற்றதான ஒரு ஜீவிய அனுபவம் உடையவர்களாகவே காணப்படுகிறோம். மனுஷகுமாரன் வரும் பொழுது அதை குறித்து பெற்றுக்கொள்ளலாம் என்றதான ஒரு சிந்தனையானது அநேகமான ஜனங்களிடத்திலே காணப்படுகிறது. ஆனால் கர்த்தருடைய வேதாகமத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மனுஷகுமாரன் வருவதற்கு முன்பாகவே எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே அவர் வருவார், இந்த வேளைகளிலே வருவார் என்பதை குறித்து யாராலும் கண்டறிய முடியாது. ஆனால் நாமோ அதை குறித்து சிந்தனையற்றவர்களாகவே, மனதிலே எண்ணமற்றவர்களாகவே நம்முடைய ஜீவிய பாகங்களானது காணப்பட்டு கொண்டே இருக்கிறது. விசுவாசத்திலே உறுதியாய் நிலைத்திருக்கவில்லை. விசுவாச ஜீவியமானது பார்க்கும் பொழுது அதை குறித்ததான, கர்த்தருடைய வருகையை குறித்ததான, கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை குறித்ததான, கர்த்தருடைய சபையை குறித்ததான ஒரு நம்பிக்கையற்றதான ஒரு ஜீவியம் செய்கிறவர்களாகவே நம்முடைய ஜீவிய அனுபவங்களானது காணப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் தப்ப வேண்டும் என்பதற்காகவே ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஜெபமானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? விழித்திருக்கிறவர்களாய் காணப்படுகிறோமா? இந்த நாளிலே என்னுடைய தேவன் என்னுடைய ஆண்டவராகிய JESUS CHRIST வந்தால் நான் அவருடைய ராஜ்யத்திலே போய் சேருவேன் என்பதை குறித்ததான ஒரு நம்பிக்கையும் விசுவாசமும் நம்முடைய ஜீவியத்திலே காணப்படுகிறதா? இல்லை. விசுவாசம் அற்றதான ஜீவியமாகவே அநேகமான ஜனங்களிடத்திலே காணப்படுகிறது. 1 கொரிந்தியர் 16வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசியுங்கள். 1 கொரிந்தியர் 16வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசியுங்கள்.
விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள்.
விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள் என்பதாகவே சொல்லப்பட்டிருக்கிறது.
புருஷன்
விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள் என்பதாக. விசுவாசத்திலே நிலைத்திருந்தால் மாத்திரமே நாம் விழிப்புடனே ஜெபம் பண்ண முடியும். இல்லாவிட்டால் எந்த விதத்திலும் நமக்கு என்ன இருதயமானது இருளுக்குள்ளாக்கப்பட்டதான நிலைமையுடனே காணப்படும். விசுவாசமானது நமக்கு அதிகமான தேவையாய் காணப்படுகிறது. நம்பிக்கையானது அதிகமாய் தேவையாய் காணப்படுகிறது. விழித்திருந்தால் மாத்திரமே என்ன நமக்கு என்ன நம்முடைய ஆண்டவரிடத்திலிருந்து அதிகமான ஆசீர்வாதங்கள், நன்மைகள் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாளிலே அவருடைய வருகையானது காணப்பட்டிருந்தாலும் என்ன நம்முடைய நாம் அந்த தேவனுடைய ராஜ்யத்திலே போய் சேர முடியும். இல்லாவிட்டால் நம்முடைய இரக்கமானது தூரமாகவே, நியாய தீர்ப்பு ஏற்றதாகவே, நரக தண்டனைக்கு ஏற்றதாகவே நம்முடைய ஜீவிய பாகங்களானது காணப்படும். வாசிங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24வது அதிகாரம் 42வது வசனத்தை வாசிங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24வது அதிகாரம் 48வது வசனத்தை வாசிங்கள்.
அந்த ஊழியக்காரனோ பொல்லாதவனாயிருந்து,
42வது வசனம்.
உங்கள் ஆண்டவர் இந்த நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதபடினாலே விழித்திருங்கள்.
இன்ன நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதபடியினால் விழித்திருங்கள் என்பதாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. விழிப்புடன் நாம் கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணுகிறவர்களாய் காணப்படுகிறோமா? விழிப்புடன் இருக்கிறவர்களாய் இருந்து கொண்டிருக்கிறோமா? நம்முடைய எண்ணங்களானது, சிந்தைகளானது விழிப்புடன் கர்த்தருடைய வருகையிலே நானும் பிரவேசிக்க வேண்டும், கர்த்தருடைய ராஜ்யத்திலே நானும் பிரவேசிக்க வேண்டும் என்றதான ஒரு நோக்கத்தோடு நம்முடைய ஜீவிய பாகங்களானது, நம்முடைய ஜெப ஜீவியமானது விண்ணப்பத்தோடு என்ன விழிப்போடு நம்முடைய ஜெப ஜீவியமானது காணப்படுகிறதா? இல்லை. தூங்குகிறவர்களாகவே, நித்திரை மயக்கத்திலே உடையவர்களாகவே நம்முடைய ஜீவியமானது காணப்படுகிறது. மார்க் எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 35வது வசனத்தை வாசியுங்கள்.
அப்படியே நீங்களும் விழித்திருங்கள். ஏனெனில் வீட்டு எஜமான்
அடுத்த வசனத்தை வாசியுங்கள்.
நீங்கள் நினையாத வேளையில் அவன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக
தூங்குகிறவர்களாக
கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள்.
கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள் என்பதாகவே சொல்லப்படுகிறது. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
உலகத்தின் காரியங்களை குறித்ததான சிந்தனையோடு, உலகத்தின் காரியங்களை குறித்ததான எண்ணங்களோடு, நாட்டங்களோடு நம்முடைய சிந்தைகள் காணப்படாதபடி, தூங்குகிறவர்களாக இருந்து விடாதபடி மனம் திரும்பி கர்த்தரிடத்திலிருந்து இரக்கத்தை பெற்றுக்கொண்டு நினையாத வேளையிலே அவர் வரும் பொழுது அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே சொல்லப்பட்டிருக்கிறது. நினையாத வேளையிலே அவர் வந்து நம்மளை மீட்கும்படியாக வரும் பொழுது அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக விழித்திருங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனத்தை 35வது வசனத்தை வாசிங்கள்.
அப்படியே நீங்களும் விழித்திருங்கள். ஏனெனில் வீட்டெஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறியீர்கள்.
எப்பொழுது வருவார்கள் என்று நீங்கள் அறியீர்கள் என்பதாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. நடுராத்திரியிலோ சாயங்கால வேளைகளிலோ எப்பொழுது வருவார் என்பதை குறித்து நீங்கள் அறியாதிருக்கிறீர்கள் என்பதாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்காகவே நாம் ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டும். கர்த்தரை நோக்கி ஒரு மனமாய் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு, என் தேவன் எனக்கு மகிமையான ஒரு இரக்கத்தை தர வேண்டும், ஆசீர்வாதங்களை தர வேண்டும். இந்த வேளைகளிலே என் தேவன் வரும் பொழுது அதற்கு ஆயத்தமாய் என்னுடைய ஜீவிய பாகங்களானது காணப்பட வேண்டும் என்பதற்காகவே நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்பதற்காகவே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயத்தமான ஜீவியத்தோடு நம்முடைய ஜீவியமானது காணப்படுமே ஆகில் கர்த்தரிடத்திலிருந்து மகிமையான இரக்கத்தையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டவர்களாய் காணப்படும். இல்லாவிட்டால் நம்முடைய ஜீவிய பாகமானது நரகத்திற்கு ஏற்றதாகவே காணப்படும். கவனமாய் நடந்து கொண்டால் கர்த்தருடைய பாதைகளை, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து, கர்த்தருடைய சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படிந்து, கர்த்தருடைய வேதாகமத்தை குறித்ததான எண்ணங்களோடு, கர்த்தருடைய பாடுகளை குறித்ததான எண்ணத்தோடு, அவரை சார்ந்து ஜீவித்தால் மாத்திரமே, கவனமாய் நடந்து கொண்டால் மாத்திரமே, விழிப்புடன் காணப்பட்டால் மாத்திரமே கர்த்தரிடத்திலிருந்து மகிமையான ஒரு இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எபேசியர்கள் நிருபம் 5வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்கள். எபேசியர்கள் நிருபம் 5வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்கள்.
ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல்
ஞானமற்றவர்களைப் போல நடவாமல்
ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து.
ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து, ஞானமற்றவர்களைப் போல நடவாமல். ஞானமற்றவர்களை நாம் கர்த்தரை குறித்து அதிகமாய் அறிந்து கொண்டோம், தேவனை குறித்து அதிகமாய் அறிந்து கொண்டோம். ஆனால் நம்முடைய உணர்வுகள், சிந்தனைகளானது, எண்ணங்களானது உலகத்தின் காரியங்கள் மீதே இருக்கிறது. உலகத்தின் ஐஸ்வர்யத்தை நோக்கி ஓடுகிறதாகவே, பொருளாசையை சார்ந்து காணப்படுகிறதாகவே நம்முடைய எண்ணங்களானது இருக்கிறது. ஞானமற்றவர்களைப் போலவே கர்த்தரை குறித்து அறிந்தும், தேவனை குறித்து நியாய தீர்ப்பை குறித்து அறிந்த போதிலும், நரகத்தை குறித்து அறிந்த போதிலும், தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து அறிந்த போதிலும் நம்முடைய எண்ணங்களானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? ஞானமற்றவர்களைப் போலவே காணப்படுகிறோம். ஞானமற்றவர்களைப் போல நடந்து உலகத்தின் சாத்தானுக்கு ஆதிக்கத்துக்கு இடம் கொடுத்தவர்களாகவே, சத்துருவாகிய பிசாசுக்கு இடம் கொடுத்ததான ஜீவியம் செய்கிறவர்களாகவே காணப்படுகிறோம். அடுத்து திரும்ப வாசிங்கள்.
ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து.
ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து, ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடக்க வேண்டும் என்றால் கர்த்தரிடத்திலே விழிப்பாய் கர்த்தரிடத்திலே ஜெபம் பண்ண வேண்டும். விழிப்புடனே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் மாத்திரமே, விழித்திருந்து கர்த்தரை நோக்கி ஒரு மனமாய் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு என் தேவன் எனக்கு மகிமையான ஒரு இரக்கத்தை தருவார் என்றதான நம்பிக்கையோடு ஞானமுள்ளவர்களைப் போல நம்பிக்கையோடு கவனமாய் நடந்து கொள்ள வேண்டும் என்பதாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும். நாட்கள் பொல்லாதவர்களாய் காணப்படுகிறதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும்படியாகவே இந்த நாட்கள் பொல்லாதவர்களாக பிசாசானவன் வஞ்சிக்கிறவனாகவே இருந்து கொண்டிருக்கிறான். சத்துருவானவன் வஞ்சிக்கிறவனாகவே நம்மை ஆட்கொள்ளும்படியாகவே நாம் கர்த்தருடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க கூடாது என்பதற்காகவே அவன் நம்மை வஞ்சிக்கிறவனாகவே இருந்து கொண்டிருக்கிறான். அதற்காகவே நம்மை என்ன சத்துருவாகிய பிசாசானவன் சூழ்ந்து கொண்டிருக்கிறவனாக இருக்கிறான். ஆனால் நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும்? விழிப்புடன் இருக்கிறவர்களாகவே விழிப்புடன் இருந்து கர்த்தரை நோக்கி ஒரு மனமாய் கூப்பிட வேண்டும் விசுவாசத்தோடு. என்ன, இந்த நாட்கள் பொல்லாதவர்களாய் காணப்படுகிறது. ஆண்டவரே, எனக்கு மகிமையான ஒரு இரக்கத்தை நீர் தர வேண்டும், ஒரு தயவை, ஒரு ஆசீர்வாதத்தை எனக்கு நீர் தர வேண்டும். அது மாத்திரமல்ல, உம்முடைய இரக்கம் இருந்தால் மாத்திரமே நான் உம்முடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியும் என்றதான ஒரு நம்பிக்கையோடு ஞானமுள்ளவர்களாய் நாம் கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். யோசுவா 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்கள். யோசுவா 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்கள்.
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய்.
கர்த்தர் லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
எல்லாவற்றையும் நீ செய்து என்ன நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானிக்க வேண்டும் என்பதாகவே கர்த்தருடைய வேதாகமத்தை தியானிக்கும் பொழுது அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்வாய் என்பதாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. இரவும் பகலும் அதை தியானிக்கும் பொழுது நம்முடைய தேவன் மகிமையான ஒரு இரக்கத்தை தருகிறார், ஆசீர்வாதத்தை தருகிறவராகவே இருக்கிறார். எப்படி நாம் விழித்திருக்க வேண்டும்? கர்த்தருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள நாம் விழிப்பாய் ஜெபம் பண்ண வேண்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் விழிப்பாய் கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். என்ன, கர்த்தருடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க வேண்டும். கர்த்தருடைய தயவான இரக்கத்தை ஆசீர்வாதத்தையும் தயவாய் நம்முடைய தேவன் நமக்கு தரும்படியாக நாம் கர்த்தரை நோக்கி விழிப்புடன் இருந்து ஒரு மனமாய் கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் எந்த விதத்திலும் நம்முடைய ஆசீர்வாதமானது தூரமாகவே இருக்கிறது. கர்த்தருடைய வேதாகமத்தை தினமும் தியானிக்கும் பொழுது கர்த்தரை நோக்கி ஒரு மனமாய் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நாம் கூப்பிடும் பொழுது கர்த்தர் நமக்கு மகிமையான ஒரு இரக்கத்தை தருகிறவராகவே இருக்கிறார். எபிரேயர்கள் நிருபம் 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்கள். எபிரேயர்கள் நிருபம் 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்கள்.
சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள்.
சகோதரரே, அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம், பொல்லாத இருதயம் உங்கள் ஒருவனுக்கும் இராதபடி நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். எச்சரிக்கையாக இருக்கும்படியாக நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை நோக்கி விசுவாசத்தோடு விழிப்புடன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ண வேண்டும். விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணினால் மாத்திரமே இரக்கத்தை என்ன ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இல்லாவிட்டால் ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கான அவிசுவாசம் உள்ளதான அந்த பிசாசானவன் நம்மை வஞ்சித்து போடுவான். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை நோக்கி ஒரு மனமாய் விழிப்புடன் இருந்து கர்த்தரை நோக்கி ஒரு மனமாய் கூப்பிட வேண்டும். அப்பொழுது நமக்கு நம்முடைய தேவன் இரக்கத்தை தருகிறவராகவே இருக்கிறார். எச்சரிக்கையாய் இருங்கள் என்பதாகவே, ஒருவனுக்குள்ளும் இராதபடி எச்சரிக்கையாய் இருங்கள் என்பதாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்கள். 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்கள்.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள்,
தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள்.
விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், விழித்திருங்கள் என்பதாக என்ன மறுபடியும் மறுபடியும் கர்த்தருடைய வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்பதாகவே. நம்முடைய ஜீவிய பாகங்களானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? கர்த்தரை நோக்கி ஒரு மனமாய் கூப்பிட வேண்டும் என்றதான சிந்தையோடு நம்முடைய ஜீவியமானது காணப்படுகிறதா? இல்லாததான ஒரு நிலைமையாகவே இருக்கிறது. உலகத்தை நோக்கிறதான ஒரு சிந்தையோடு, உலகத்துக்குரியதான ஒரு சிந்தையோடு, புத்தி இல்லாததான ஒரு நிலைமையோடு நம்முடைய ஜீவியமானது இருந்து கொண்டே இருக்கிறது. தெளிந்த புத்தி அற்றவர்களாகவே, தெளிந்த புத்தி இல்லாததான ஒரு நிலைமையோடு. ஆனால் நம்முடைய தேவன் என்ன சொல்லுகிறார்? தெளிந்த புத்தி இல்லாத ஜனங்களே விழித்திருங்கள் என்பதாக நம்முடைய தேவன் சொல்லுகிறார். விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் பிசாசாகிய எதிராளியாகிய பிசாசவன் வஞ்சிக்கிறவனாகவே காணப்படுகிறான், வஞ்சிக்கிறவனாகவே இருந்து கொண்டிருக்கிறான். அதனால் நீங்கள் என்ன தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள, அந்த தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள, அந்த இரக்கத்தை பெற்றுக்கொள்ள, தேவனிடத்திலிருந்து மகிமையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள புத்தி உள்ளவர்களாகவே, புத்தி உள்ளவர்களாக இருந்து கர்த்தரை நோக்கி விழிப்புடன் இருந்து கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. விழிப்புடன் இருந்து கர்த்தரை நோக்கி நீங்கள் ஒரு மனமாய் நீங்கள் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் நமக்கு மகிமையான ஆசீர்வாதங்களை தருகிறார், மகிமையான விடுதலைகள் நன்மைகளை தருகிறார். இல்லாவிட்டால் நாம் என்ன நரக தண்டனைக்கு ஏற்றவர்களாகவே மாறி போய்விடுவோம். அதை குறித்ததான ஒரு சிந்தையோடு நம்முடைய வாழ்க்கை பிரயாணமானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நான் கர்த்தருடைய சமூகத்தை நாடி வருகிறேனே, என்னுடைய ஜீவிய பாகங்களானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நான் புத்தி உள்ளவனாய் காணப்படுகிறேனா? விழிப்புடன் என்னுடைய ஜீவியமானது காணப்படுகிறதா? இல்லாவிட்டால் என்ன நரக தண்டனைக்கு ஏற்றவனாய் என்னுடைய ஜீவிய பாகங்களானது காணப்படுகிறதா என்பதை குறித்து சிந்தித்து என்ன நிலைமைகளை கண்டறிகிறவர்களாய் காணப்படுங்கள். நிலைமைகளை சோதித்து ஆராய்கிறவர்களாய் காணப்படுங்கள். விழிப்புடன் நான் கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணுகிறவனாய் காணப்படுகிறேனா? இல்லாவிட்டால் என்ன பாவ அடிமைத்தனமான வாழ்க்கைக்கு என்னுடைய ஜீவிய பாகங்களானது காணப்படுகிறதா என்பதை குறித்து சற்று நேரம் கர்த்தரை நோக்கி நம்முடைய நிலைமைகளை கண்டறிந்து கர்த்தரை நோக்கி சற்று நேரம் வேண்டுதல் பண்ணுவோம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அளவில்லாமல் அதிக அதிகம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் சபை அது மாத்திரமல்ல, சபைக்காக, ஊழியத்தின் காரியங்களுக்காக, அப்பா அவர்களுக்காகவும் எல்லா காரியங்களுக்காகவும் எல்லாவற்றுக்கும் மேலாக தங்கள் தங்கள் ஒவ்வொருடைய ஆத்மா நிலைகளை கண்டறிந்து சற்று நேரம் வேண்டுதல் பண்ணுவோம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அளவில்லாமல் அதிக அதிகம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம்.
அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கொண்டாட முடியாத சிநேகத்திற்காக உம்மை ஸ்தோத்திரங்க தாவே, ஸ்தோத்திரிக்கிறங்க தாவே. எங்கள் பரமபிதாவே, எல்லாவற்றிலும் எங்கள் பரமபிதாவே, எங்கள் பரமபிதாவே ஜாக்கிரதையோடாய் காணப்பட எங்கள் பரமபிதாவே கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. எங்கள் ஜீவனோட தேவனை நீர் எல்லாவற்றையும் காண்கிறீர். எங்கள் பரமபிதாவே, உம்முடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லை பரமபிதாவே. அடியாருடைய நிலைமைகளை குறித்து நீர் காண்கிறவராக இருக்கிறார். காய் ஸ்தோத்திரங்க தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே. எங்கள் பரமபிதாவே, எந்த ஒரு ஆத்மாவும் கைவிடப்பட்டு போய்விடாதபடி எங்கள் பரமபிதாவே, எந்த ஒரு ஆத்மாவும் கெட்டு நரகத்துக்கு போய்விடாதபடி எங்கள் பரமபிதாவே எல்லா ஜனங்களையும் பாதுகாக்க முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே, ஆசீர்வதிக்க முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே அடியார்கள் எல்லாரையும் கண்ணோக்க முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே எல்லாவற்றுக்கும் நீரே போதுமானவராக வெளிப்பட்டு நம்முடைய ஜனங்களுக்கு அதற்குரியதான ஒரு உணர்வை கட்டளையிட முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே இந்த காத்திருப்பு ஆராதனையில் பங்கேற்றதான ஒவ்வொரு ஜனங்களையும் ஆசீர்வதிக்க முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே உம்மை நோக்கி கூப்பிட நீர் கிருபிச்சதன் காய்மை ஸ்தோத்திரங்க தாவே. எங்கள் பரமபிதாவே வெளியில் சென்ற உடனே தங்களுடைய ஜீவிய பாதைகளை மாற்றி விடாதபடி எல்லா காரியத்திலும் எங்கள் பரமபிதாவே என் தேவன் எனக்கு மகிமையான ஒரு ஆசீர்வாதங்களை தருவார், என் தேவன் எனக்கு ஒரு மகிமையான நன்மைகளை தருவார் என்றதான ஒரு நம்பிக்கையிலே உறுதியாக நிலைத்திருந்து எங்கள் பரமபிதாவே உண்மையை சார்ந்து ஜீவிக்க அதற்குரியதான ஒரு உணர்வை உம்முடைய ஜனங்களுக்கு கட்டளையிட முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே. எல்லா காரியத்திலும் எங்கள் பரமபிதாவே பாவமாய் காணப்படுகிறதான ஜீவியத்தை விட்டு விலகி எங்கள் பரமபிதாவே பாவ அறிக்கை செய்து உம்மை நோக்கி கூப்பிட்டு அழுது புலம்பி உம்மிடத்திலிருந்து மகிமையான ஒரு மீட்பை பெற்றுக்கொள்ள உம்முடைய ஜனங்களுக்கு கிருபை செய்தால் முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே. இரக்கத்தை கட்டளையிட முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே நேரலையில் கண்டு கொண்டிருந்தான ஒவ்வொரு ஜனங்களையும் ஆசீர்வதிக்க முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே உம்மை அறியாத ஜனங்களும் உம்மை அறிந்து கொள்ள, உம்மை விட்டு தூரமாய் கடந்து போனதான ஜனங்களும் உம்மை சாரத்தக்கணமாய் அதற்குரியதான ஒரு கிரியை எங்கள் பரமபிதாவே ஒரு எழுப்புதலை எங்கள் பரமபிதாவே உம்முடைய சமூகத்தின் மூலமாய் கட்டளையிட முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே. அதற்கென்று அதிகமாய் பிரயாசப்படுதான எங்கள் அப்பொழுது அதிகமான பிரயாசங்களை நினைவு கூர்ந்து எங்கள் பரமபிதாவே நீரே போதுமானவராக வெளிப்பட்டு எங்கள் பரமபிதாவே தேசமாலே சந்திக்கப்படத்தக்கணமான ஒரு கிரியை நடப்பிக்க முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே. ஆசீர்வாதமான ஒரு வேலையை வரிசையை பண்ண முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே. எல்லா ஜனங்களும் ஜாக்கிரதையோடலாய் காணப்பட கிருபை செய்தல முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே. இரக்கங்களை கட்டளையிட முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே. நம்முடைய ஜனங்கள் ஆராதனைக்கு வரும்போது நீர் சுகபத்திரமாய் பாதுகாத்து கொண்டார் காய்மை ஸ்தோத்திர கர்த்தாவே. இன்னும் புறப்பட்டு போகிறதான பிரயாணத்திலும் எங்கள் பரமபிதாவே நம்முடைய ஜனங்களை சுகபத்திரமாய் பாதுகாக்க முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே. இரவுக்குரியதான ஆசீர்வாதங்களை கட்டளையிடலும். நாளை எங்கள் பரமபிதாவே அதிகாலை சந்தோஷத்தோடு மனமகிழ்ச்சியோடு ஒவ்வொரு ஜனங்களும் கண்டு களிகூறத்தக்கணமாய் அதற்குரியதான ஒரு இரக்கத்தையும் ஆசீர்வாதத்தை கட்டளையிட முடியாது கெஞ்சிரம் பரமபிதாவே. அடியாருடைய குற்றங்கள் குறைகள் தப்புதங்கள் எல்லாவற்றையும் தயவாய் மனதில் மனிதலும் கிருபையாயிரம் இரக்கமாயிரம் அன்பாயிரம் தயவாயிரம் மீட்பரேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபை, தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.